ஹாய் நண்பா நண்பி, செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் வரவுள்ள ஒரு சில முக்கியமான மாற்றங்கள், திட்டங்கள், விதிகள் எல்லாமே டீட்டெயிலாக அந்த பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாகவே ஒவ்வொரு மாதம் பிகினிங்கில் வந்து ஒரு சில முக்கியமான சேஞ்சஸ் நடக்கும். அந்த வகையில் செப்டம்பர் 1 முதல் பார்த்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான சேஞ்சஸ்கள் வரப்போகுது. ஃபஸ்ட்டு விஷயம், இந்த வெள்ளிக்கு Hallmark வந்து கொண்டு வர போகிறாங்க. வெள்ளி நகைக்கு Hallmark கொண்டு வர போகிறாங்க. நம்ம இந்தியாவில் தங்கத்துக்கு மட்டும்தான், தங்க நகைக்கு மட்டும்தான் அரசாங்கம் Hallmark கட்டாயமாக்கியிருக்காங்க. அதே மாதிரி வெள்ளிக்கும் Hallmark கட்டாயமாக்க போகிறாங்க. இதன் மூலமாக வெள்ளியின் தூய்மைத்தன்மை, விலை நிர்ணயம் செய்யறதுல நாடு முழுக்கமே ஒரே நிலையான நடைமுறை கொண்டு வர போகிறாங்க. வெளிப்படைத்தன்மை இருக்கும்னு அரசு கருதுகிறாங்க. செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் வெள்ளிக்கு Hallmark கொண்டு வர போகிற தகவல் வெளி வந்திருக்கு. இந்த மாற்றத்தை தெரிந்து கொண்டு வெள்ளி வாங்க பாருங்கள். அடுத்த விஷயம், ஸ்டேட் Bank ஆஃப் இந்தியா வாடிக்கையாளராக இருந்தால் ஒரு சில முக்கியமான சேஞ்சஸ் நடைமுறைக்கு வரப்போகுது, பார்த்துக்கோங்க. செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து ஆட்டோ டெபிட் முறை தோல்வி அடைஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு அபராதம் விதிக்க போகிறாங்க. 2% அபராதம் விதிக்கப்படும் சொல்கிறாங்க. ஆட்டோ டெபிட் முறைனா நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது இஎம்ஐ ஆட்டோ டெபிட்டாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ரீசார்ஜ் பிளானுக்கு நீங்கள் ஆட்டோ டெபிட்டாக இருக்கலாம், வேறு ஏதாவது சப்ஸ்கிரிப்ஷனுக்கும் ஆட்டோ டெபிட்டாக இருக்கலாம். ஸோ சப்போஸ் அது ஃபெயிலியர் ஆச்சுன்னா, அதாவது எதுக்காக ஃபெயிலியர் ஆகும் பார்த்தீங்கன்னா, உங்கள் அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் இல்லைனா ஃபெயிலியர் ஆகும். அதுக்கு 2% பார்த்தீங்கன்னா அபராதம் வசூலிக்க போகிறாங்க. இதுவே சர்வதேச இன்டர்நேஷ்னல் டிரான்சாக்ஷனாக இருந்துச்சுன்னா அடிஷ்னலாக கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படும் சொல்கிறாங்க, பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் SBI card use பண்ணிங்கன்னா அதுக்கும் அடிஷ்னல் சார்ஜஸ் இருக்குது சொல்கிறாங்க. ஆன்லைன் ஷாப்பிங்க்காகட்டும், இல்லை பெட்ரோல் போடுறதுக்காகட்டும், இது மாதிரி நிறைய விஷயத்துக்கு SBI card use பண்ணிங்கன்னா அடிஷ்னல் சார்ஜஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ SBI card use பண்ணுறவங்க பார்த்து கவனமாக யூஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் கேஸ் சிலிண்டர் ப்ரைஸுங்க. பொதுவாக ஒவ்வொரு மாதமாக பார்த்தீங்கன்னா எண்ணெய் நிறுவனங்கள்லாம் கேஸ் சிலிண்டர் ப்ரைஸ்லாம் வந்து மாற்றி அமைப்பாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க, கேஸ் சிலிண்டர் ப்ரைஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் ஆகிட்டு தான் இருக்குது. அதே போல் இந்த மாதமும் கேஸ் சிலிண்டர் ப்ரைஸில் மாற்றம் இருக்கும்னு சொல்கிறாங்க. கேஸ் சிலிண்டர் ப்ரைஸ் விலை கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம இந்திய தபால் துறையில் ஒரு முக்கியமான மாற்றம் பண்ண போகிறாங்க. என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, நம்ம இந்திய தபால் துறையில் 50 வருஷமாக பழமையான ரிஜிஸ்டர் Post சர்வீஸ் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் நிறுத்த போகிறாங்க. இதை வந்து ஸ்பீட் போஸ்ட்டோட லிங்க் பண்ண போகிறாங்களாம். இனிமேல் ஸ்பீட் Post சேவையிலே பார்த்தீங்கன்னா இந்த ரிஜிஸ்டர் Post சேவையும் வந்து கிடச்சிரும். இந்த ரிஜிஸ்டர் போஸ்ட்லாம் ஸ்பீட் Post கீழே கொண்டு வருவதன் மூலமாக துல்லியமான கண்காணிப்பு, டெலிவரி டைமு, டெலிவரி ஃபாஸ்ட்டாக நடக்கும், செயல்திறன், இது மாதிரி நிறைய விஷயம் மேம்படுத்தப்படும் சொல்கிறாங்க. அடுத்த விஷயம், செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 25 சுங்க சாவடிகளை கட்டண உயர்வு பண்ண போகிறாங்க. இதன்படி வந்து வாகனத்துடைய வகையை பொறுத்து 5 ரூபாயிலிருந்து 150 ரூபாய் வரைக்கும் கட்டணம் அதிகரிக்கும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் செப்டம்பர் மாதத்தில் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்குலாம் ஒரு முக்கியமான அப்டேட்டு. என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு இந்த பென்ஷன் ஸ்கீம் விஷயமா ஒரு குழு ஃபார்ம் பண்ணாங்க. நம்ம தமிழ்நாட்டில் old pension scheme, new pension scheme, national pension scheme இதில் வந்து எது சிறந்த திட்டம்னு ஒரு ஆய்வு செய்ய ஒரு குழு ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்தலாமா, ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்தலாமா, இல்லை நியூ பென்ஷன் ஸ்கீம் வந்து அமல்படுத்தலாமான்ட்டு முடிவு செய்ய ஒரு குழு ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த குழு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்தில் அதனுடைய ப்ரொப்போசல் எல்லாமே கவர்மெண்ட்டுக்கு சமர்ப்பிக்க போகிறாங்க. நம்ம கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த 3 பென்ஷன் ஸ்கீமில் எது சிறந்த பென்ஷன் ஸ்கீம், அதாவது யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்தலாமா, இல்லை என்பிஎஸ்ஸா இல்லை ஓபிஎஸ்ஸான்ட்டு ஒரு முடிவுக்கு வர போகிறாங்க. இல்லை இந்த 3 பென்ஷன் ஸ்கீம் மாற்றா புதுசாக ஏதோ பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வரலாமான்ட்டு முடிவு செய்ய போகிறாங்க. ஆனால் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுடைய நீண்ட நாள் கோரிக்கையை பார்த்தீங்கன்னா ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் மீண்டும் கொண்டு வரணும் தான். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த செப்டம்பர் மாதம் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு எந்த பென்ஷன் ஸ்கீம் வந்து நடைமுறைப்படுத்த போகிறாங்கன்னு தெரிஞ்சிடும். செப்டம்பர் மாதத்துக்குள்ளே தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான டிஎன்எஸ் அலவன்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி 4% டிஎன்எஸ் அலவன்ஸ் வந்து ஒப்புதல் கொடுத்ததாக தகவல் வெளியே வந்திருக்கு. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் பென்ஷனுக்கு டிஎன்எஸ் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ் ரிலீஃப் பார்த்தீங்கன்னா 55லேருந்து 59 மாறப்போகுது. இது விஷயமான அப்டேட் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வெளியே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜூலை 1ஆம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா முன் தேதியிட்டு நிலுவைத் தொகையும் சேர்த்து வழங்குவாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா இதுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஒன் சென்ட்ரல் கவர்மெண்ட் வெளியிட்ட அப்புறமா தமிழ்நாடு கவர்மெண்ட் வெளியிட போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண அப்டேட்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா, நண்பீஸ்.